ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் வந்து நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேரில் பார்த்தவங்க சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருந்தது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாரிட்டி இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season 9 Tamil வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதுலேயும் வந்து இந்த ஆதிரை கமருதீன், நம்ம ஒரு விஷயம் ஏற்கனவே பேசியிருந்தோம், ஞாபகம் இருக்கா? ரெண்டு பேருக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஆக்சுவலாக விஜய் சேதுபதிக்கே அந்த ஷோ நடத்தும் போது இந்த அரங்கில் இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் தான் இருக்காங்க. ஏன்னா திடீர்னு வந்து கமருதீன் ஏறிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. Because வெளியே இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அது நமக்கு தெரியல என்ன நடந்துச்சுன்னு. பட் அது உள்ளே வந்து கேட்டிருப்பார் போல டாக்கிங் மூலமாக. கேட்டு வெளியே வந்துட்டு அதுக்கடுத்து ஒரு பஞ்சாயத்து பண்ணியிருக்காப்புல நம்ம கமருதீனுக்கும் ஆதிரைக்கும். ஸோ என்ன இஷ்யூ அப்படிங்கிறது தான் வந்து ஹைலைட்டு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த துஷார் அரோரா பின்னாடி பற்றி எவ்வளவோ அடித்து வந்து மூஞ்சி நேரம் பேசிட்டாரு. இந்த மூணாவது ப்ரோமோ நீங்கள் பார்த்துருப்பீங்களா, அடித்து நகர்த்திட்டாப்புல. இந்த மாதிரி நீ எதுக்கு வந்த, எதுக்காக வந்த, நீ எதுக்கு பண்ணிட்டு இருக்க, உன் இதே பார்க்க மாட்ற, கேப்டனையும் பார்க்க மாட்ற, வேற எவனையும் கண்டுக்கவே மாட்ற, ரூல்ஸையும் நீ ஃபாலோ பண்ண மாட்ற, இன்னொருத்தர் ஏதாவது கேட்குறப்பையும் ஹெல்ப் பண்ண மாட்ற, நீ எந்த நினைப்பில் இருக்கேன்னொடனே அரோரா நினைப்பில் தான் இருக்கேன்ட்டான் அவன். ஓகேவா? ஆனால் அந்த அரோரா வந்து பார்த்தீங்கன்னா பயந்து ஒடுங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இது என்னதான் சொன்னாலும் சரி திருப்பி அவங்க ரெண்டு பேர் போய் ஏதாவது பண்ண தான் போகிறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இது அப்படி தான் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னதான் திட்டினாலும் அவனுக்கு சொரணே வரப்போகிறது இல்லை. ஓகே, அது இல்லாமல் நிறைய வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்வதியை பிடிச்சி பிடிச்சி அவன் தொங்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா. பார்வதி பண்ணுறது தப்பு, அவன் கண்ணு முன்னாடி நிற்கிது, அரோரா அவன் கேமை ஸ்பாயில் பண்ணுறான் அப்படிங்கிறது தெரியல. அட்லீஸ்ட் பார்வதி சண்டை போட்டாச்சும் உனக்கு மைலேஜ் ஏறும், அதையும் நீ ஏற மாட்டான், அவனுக்கு புரிந்து கொள்ளும் தன்மையும் இல்லை. அதே மாதிரி தான் கமருதீனுக்கும். ஸோ கமருதீன் பொறுத்த வரைக்கும் பயங்கர சண்டை போட்டார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்ல. ஆக்சுவலாக அந்த டைமில் அவர் தோத்த பிறகு கூட ஒரு தடவை சண்டை போட்டு நிப்பாட்டிருக்கலாம். அதுக்கடுத்து நைட்டு பிடிச்சி ரம்யா சுபிக்ஷா பற்றி பேசி சமுதாயத்தை வந்து கேவலப்படுத்திட்டாரு. அதுக்கடுத்து ஒரு சண்டை நடந்திருக்கு, நீ எப்படி அப்படி பேசலாம்னு சொல்லிட்டு ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீனவ சமுதாயத்தை வச்சு தான் வந்து பேசியிருக்காங்க. அப்போ திருப்பியும் வந்து வெளியில் என்ன அவ்வளோ யோக்கியமா அப்படின்னு சொல்லி நிறைய வார்த்தையை வந்து கமருதீன் விட்டுருக்காப்புல. ஆதிரையை வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்திருக்காப்புல. அதாவது வெளியே வச்சு வெளியே சம்பவத்தை வச்சு வந்து பேசியிருக்காரு. அது என்ன பேசினார் அப்படிங்கிறதான் தெரில, அதுவும் எபிசோடில் காட்டப்படல, எபிசோடில் இருக்காது. ஆனால் வந்த முடிச்சோன்னே ஏன் வெளியே இருக்க நிகழ்வுகளை நீங்கள் வெளியே பேசுங்க, இங்கே எதுக்கு பேசுறீங்க, அப்படி பேசுறது உங்களுக்கு எவன் ரைட்ஸ் கொடுத்தான் அப்படின்ற மாதிரி சம கோவத்தில் மவனை கொந்தளிச்சிருக்காப்புல. இதெல்லாம் வந்து நேரில் பார்த்துருக்காங்க. ஏன்னா இது இப்படின்ட்டு இங்கே இருக்கிறது உள்ளே சொல்ல மாட்டாப்புல. துஷார் ஏன் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுற 18+ கண்டென்ட்லாம் பேசுகிறாங்கன்றதுக்கு அதுக்கு நீங்கள் உள்ளே போய் எப்படி பேச முடியும், நீங்கள் சேனலை மாற்றுங்கன்றாப்புல. அடுத்து அரோரா நேம்னு வெளியே கத்துன பிறகு நீங்கள் எதுக்கு கத்துறீங்க, அது உள்ளே கேட்டுருவாங்க, அது பர்சனல் அப்படின்றாப்புல. இந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் மாற்றிக்கணுங்க, இல்லாட்டி இந்த ஷோ அவரால் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா, மிச்சம் இருக்க ஹோஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டான். கனடாவில் சுதீப் இருக்கார்ல, அவர் வந்து டேபிளை தட்டி அடிச்சு எதுக்கு நீ இருக்க உள்ள கேரக்டர் அசாசினேட் பண்ணனா கொலை பண்ணிடும் ஒன்று அப்படின்ற அந்த ரேஞ்சுக்கு அதாவது அவ்வளோ ஆக்ரோஷமாக வந்து பேசியிருக்காரு. நாகார்ஜுனா அப்படி பேசுகிறாங்க. விஜய் சேதுபதி அவர்கள் இந்த எஃப்ஜேங்கிற ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா கேடு கட்டத்தனமா பண்ணிட்டு இருக்கான் உள்ளே உட்காந்துக்கிட்டு. அவனுக்கு வந்து சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. அதாவது நல்லா பண்ணுற, பீட் பாக்ஸ் பண்ண, அது பண்ணு, இது பண்ணு, அவனுடைய நடவடிக்கை வினோத் வந்து அட்ரஸ் பண்ணுறாரு. இந்த பாருங்க எஃப்ஜேவோட இது இப்படி இருக்கு, அவன் வந்து இப்படி டேபிள தூக்கி உடைக்கிறான், அதை பண்ணுறான், இதை பண்ணுறான்ற மாதிரி அட்ரஸ் பண்ணி தூக்கி போட்டு நிப்பாட்டுறாரு. அப்படி இருந்து விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வேடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவன் பாட்டு என்னத்தையா பேசிட்டு போகிறான் அப்படின்ற மாதிரி பேசுறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க பார்ப்போம். அப்போ எங்கெல்லாம் பார்த்தா எப்படி இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிறது நமக்கும் வந்து தோணுது கரெக்டாக. ஸோ அந்த ஆங்கிளில் தான் வந்து எஃப்ஜேயும் கண்டிக்க மாட்டார் அப்படிங்கிறப்ப விஜய் சேதுபதி அப்புறம் எதுக்கு தான் இந்த ஷோ பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை தான் போட்டு கம்பேரிசனில் போட்டுட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க. பாருங்க எப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஒரு சாதாரண மேட்டரே வந்து எடுக்க மாட்டாரு சரியா? அதாவது சென்சிட்டிவ் மேட்டரை விட்டுருங்க, சாதாரண மேட்டரை கூட உப்பு இஷ்யூ கூட எடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்பொழுது நிஜமாவே சொல்கிறேன், விஜய் சேதுபதி அவர்கள் இந்த ஹோஸ்டிங் அப்படிங்கிறது ப்ராப்பராக அட்ரஸ், அதாவது கமல் சராஜ் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பண்ண மாட்டார், அது வேறு விஷயம். பட் அந்த இஷ்யூவை லைட்டாக தொட்டுடாச்சு போவார். எஃப்ஜே இவ்வளோ பிரச்சனை பண்ணுறான்ற இஷ்யூவை தொடக்கூட இல்லைங்க இது வரைக்குமே. கெமி ஒரு விஷயம் கேட்டிருக்கா, அதெல்லாம் வந்து பேசக்கூட இல்லைங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் லூப் ஹோல்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதை பார்த்து சொன்ன உடனே ரொம்ப ஷாக் ஆகுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட இன்புட்ஸ் இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்புட்ஸ் வந்து பார்த்துட்டு வந்தவங்க சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும்பொழுது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோ மேலே ஒரு என்னடா இது ஒரு நம்பிக்கை வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அதாவது இது நல்லா இருக்கும் இந்த ஷோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் இதெல்லாம் வந்து கேட்கும்பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போயிடுச்சு. இன்னொன்று பார்த்தீங்களா, இன்றைக்கி இன்னொரு சம்பவம், பார்வதி எல்லாம் திருப்பி வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. பேக் ஸ்டாப் பண்ணுறா, முதுகில் குத்துறா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை போட்டு தாளிச்சிருக்காங்க இன்னைக்கு திருப்பி. இதெல்லாம் எபிசோடில் ஞாயிற்றுக்கிழமை நடந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை சம்பவங்கள் தனியாக ரீகன்சைல் பண்ணிட்டேன், அதை அடுத்த வீடியோ நான் இறக்குறேன். ஓகே, ஸோ அதுலேயும் ஒரு மோதல் இருக்குது, அதை அதில் பேசுவோம் சரியா? இதுதான் இப்போதைக்கு நடந்த விஷயங்கள். ஸோ இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது.